ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நான் சப்பாத்தி கள்ளி பழம் ஒரு 7-8 பழம் கட் பண்ணிட்டேன். இதை சாப்பிட்லான்னு கட் பண்ணி இது பவுலில் போட்டால் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். 1.5 வயசு தாங்க ஆகுது இவனுக்கு. இந்த பழத்தை என்ன வெளு வெளுக்கிறான் பாருங்கள். அதில் வைக்கவாமா? ஆ வச்சுக்குமா, வச்சுக்குமா, அதில் வைக்கக்கூடாது. எடுக்கிறான். இங்கே பாருங்கள், வாயை பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்டுட்ருக்கான் பாருங்கள். இங்கே பாருங்கள், சட்டை போடாமல் உட்காந்துட்ருக்கான். அதனால தான் இந்த பழம் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், தோல் வந்து பச்சையாக இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே இருக்க பழத்தை பாருங்களேன் எவ்வளோ செக்கச்செவேன்னு இருக்குன்னு. இதனால தான் வந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கும் இதுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. நம்ம உடம்புக்கு இதுக்கு இயற்கையின் அதிசயமே இதுதான். நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் சொல்ல வேணாம். இயற்கையின் அதிசயமே இதுதாங்க. இங்கே பாருங்கள், இது வெளியிலலாம் தோல் சுருங்கின மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பழம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், தெரியுதா? நோய் உடம்புல உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் இது தீக்குதுங்க. நம்ம தான் தெரியாமல் இது விட்டுருக்கோம். இது பாருங்கள், அது டார்க் கலரில் இருக்குது, இது லைட் கலரில் இருக்குது. தோல் வந்து இது வந்து கொஞ்சம் செவந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இந்த தோல்லாம் பாருங்களேன், பச்சை பசேர்னு இருக்கா? கலரை பாருங்கள். மாமா என்னம்மா அது? குப்பை எடுத்து போதாம்மா, குப்பை. இங்கே பாருங்கள், இதுவும் பச்சையாக இருக்குது. இது நம்ம கஸ்டமர் நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, தோல் பச்சையாக இருக்குது அப்படின்ட்டு காயின்னு நினச்சி ஒதுக்கி தனியாக வச்சிடுறாங்களாமா. இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா பச்சையாக இருக்கிறத வச்சு சாப்பிடலாம், எத்தனை நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது தோல் மட்டும்தான் சுருங்குமே தவிர பழம் உள்ளார கெட்டு போகாது. பழம் எப்படி கெட்டு போகும் அப்படின்னா, ஒருவேளை பழத்தில் வந்து அடிபட்டுச்சு, அடிபட்டு உள்ளே காற்று போயிடுச்சு, அதை நம்ம வச்சுருந்தா மட்டும்தான் கெட்டு போகும். மற்றபடி இந்த பழம் கெட்டு போகவே போகாது. தோல் தான் சுருங்கும், உள்ளே இருக்க பழமும் அதோட டேஸ்ட்டும் மாறவே மாறாது. நீங்கள் பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான் பார்த்தீங்களா?